எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டு வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. வெற்றியுடன் நான் வாழ வேணும் ஆதி லட்சுமியே, வட்டமலர் மீதிருந்து வருவாய் இது சமயம். சிந்தனைக்கு செவிசாய்த்து சீக்கிரம் எல்லாம் வந்து உந்தன் அருள் தந்தருள்வாய் உலகம் என்னை பாராட்டும். வந்தமர்ந்து உறவாடி வரங்கள் பல தருவதற்கே சந்தான லட்சுமியே தான் வருவாய் இது சமயம். யானை இருபுறமும் நிற்கும் மாரணங்கே உனை தொழுதால் காணும் ஒரு போகமெல்லாம் காசினியில் கிடைக்கும் என்பார். தேனிருக்கும் கவியுரைத்தேன் தேர்ந்த கஜலட்சுமியே, வானிருக்கும் நிலவாகி வருவாய் இது சமயம். அன்றாடம் வாழ்க்கையினில் அனுபவிக்கும் துன்பம் எல்லாம் உந்தன் அருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மை என்றோ. இன்றோடு துயர் விலக இனியதன லட்சுமியே, மன்றாடி கேட்கின்றே வருவாய் இது சமயம். எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனிய வயல் அத்தனையும் தங்க நிற கதிராகி தலைத்து சிரிப்பவளே. பங்கு பெறும் வாழ்க்கையினை பாதான்ய லட்சுமியே, மங்களமாய் என் இல்லம் வருவாய் இது சமயம். கற்று நான் புகழடைந்து காசினியில் என்னாலும் வெற்றியின் மேல் வெற்றி பெற வேணும் என்று கேட்கின்றேன். பற்று வைத்தேன் உன்னிடத்தில் பார்விஜய லட்சுமியே, வற்றாத கற்கடலே வருவாய் இது சமயம். நெஞ்சி கவலை எல்லாம் நிழல் போல் தொடர்ந்ததனால் தஞ்சமென உனையடைந்தேன் தாமரை மேல் நிற்பவளே. அஞ்சாது வரம் கொடுக்கும் அழகு மகாலட்சுமியே, வஞ்சமில்லாதனக்கருள வருவாய் இது சமயம். ஏழுவித லட்சுமிகள் என்னில்லம் வந்தாலும் சூழுகின்ற பகையொழிக்கும் தூயவளும் நீதானே. வாழும் வழிகாட்டிடவே வவீர லட்சுமியே, மாலையிட்டு போற்றுகிறேன் வருவாய் இது சமயம்.